கண்ணியமானவர்களே, பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்பட, இன்னும் நம்மினுடைய பணத்தில் செல்வத்தில் அபிவிருத்தி ஏற்பட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு சின்ன திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய திக்ர் என்பது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான, இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் பணத்தில் நம்மினுடைய ரிசுக்கில் மாபெரும் அபிவிருத்தியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ரை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை சஹாபாக்கள் மத்தியில் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கும் பொழுது சஹாபாக்கள் எல்லாரும் ரசூலுல்லாட்ட நசியத்து கேட்பாங்க. நசியத்துனா உபதேசம் கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் ஏதாவது அல்லாஹ் சொன்னானா, ரசூலுல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஏதாவது நடந்துச்சா, யார் ரசூலுல்லாஹ் இது மாதிரி நபிமார்கள் ஏதாவது செஞ்சாங்களா இப்படின்னு ரசூலுல்லாட்ட உபதேசம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு சஹாபி என்ன செஞ்சிட்டாருன்னா, யார் ரசூலுல்லாஹ், செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுறதுக்கு ஏதாவது திக்ர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்ச நேரம் மௌனமாக இருக்கிறாங்க. பிறகு இரண்டு முறை கேட்கிறாரு. ரெண்டாவது முறையும் ரசூலுல்லாஹ் மௌனமாக இருக்கிறாங்க. மூன்றாவது முறை கேட்கிறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 4 பலன்களை சொல்லிட்டு அந்த திக்கரை சொல்றாங்க. இந்த திக்கரை நீங்க ஓதுனீங்க அப்படின்னா இந்த 4 பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், அப்படின்னா இதுல பொருளாதாரமும் உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் ரீதியான அந்த 4 பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டால், முதலாவதாக இந்த ஒரு திக்கரை எவர் ஒருவர் ஓதுவாரோ அவரினுடைய வாழ்வில் வறுமை என்பதே வராது, கடன் பிரச்சனை வராது அப்படின்னு சொன்னாங்க. இந்த திக்கரை யார் ஓதுறீங்களோ அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய வறுமையில் இருந்தாலும் எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையில் இருந்தாலும் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களுடைய கடன் உங்களுக்கு தெரியாமலே அடைக்கப்படும். இன்னும் கடனை அடைச்ச பிறகு மீண்டும் கடன் வரும் அப்படின்னு கிடையாது. இந்த திக்கரை நீங்கள் ஓதுற காலமெல்லாம் வறுமை என்பது உங்கள் வீட்டில் தலைவிரித்து ஆடாது அப்படின்னு சொன்னாங்க. வறுமையே வராது உங்களுக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவதாக இந்த ஒரு திக்கரை எவர் ஒருவர் ஓதுறாரோ அவருக்கு கபூருக்கு துணையாக இந்த ஒரு திக்கர் வரும் அப்படின்னு சொன்னாங்க. கபூரில் பாதுகாப்பு கிடைக்கும். கபூரில் பாதுகாப்பு உலகத்தில் ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முதல் தண்டனை. இப்போ உலகத்தில் நமக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் என்பது சும்மா சர்வ சாதாரண, இதெல்லாம் சும்மா. ஆனால் உண்மையான தண்டனை என்பது எங்கே இருக்குது அப்படின்னா, உண்மையான அச்சுறுத்தல் என்பது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் கபருடைய வாழ்க்கை தான். ஏன்னு சொன்னால், ஒரு தடவை உஸ்மான் ரதியல்லாஹு அவங்க கபருக்கு சஹாபாக்களோட போகிறாங்க. உஸ்மான் ரதியல்லா அந்த கபூரில் பார்த்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா தாடி நனைகிற அளவுக்கு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது உஸ்மான் ரதியல்லாஹு அவங்க சொன்னாங்க, இந்த கபர் என்பது அவ்வளுல் மனாசில் ஆஹ்ரா, ஆஹ்ரத்தினுடைய மறுமை வாழ்க்கையினுடைய முதல் படித்தரம் இந்த கபர். இதில் யார் ஜெயிக்கிறாரோ அவர் வெற்றி பெற்றார். அவர் வரக்கூடிய எல்லா படிகளையும் எல்லா ஸ்டெப்ஸ்களையும் தாண்டி போயிடுவார். இதில் யார் தோல்வி விட்டுறாரோ, இதில் யார் மாட்டிக்கொண்டாரோ அவர் வரக்கூடிய எல்லாத்துலேயுமே தோல்வி அடைவார். அதனால தான் நான் பயப்படுறேன் கபருடைய வேதனையை நினச்சி அப்படின்னு சொல்லி பயந்தாங்க. கபருடைய வேதனையை நினச்சி. அந்த அளவிற்கு கபூர் என்பது, கபரினுடைய வேதனைகள் என்பது ரொம்ப கோர கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த கபூரில் நமக்கு பாதுகாப்பாக இந்த ஒரு திக்ர் வரும், நமக்கு பாதுகாப்பளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக, இந்த ஒரு திக்கரை யார் ஒருவர் ஓதுறாரோ அவரினுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத் ஏற்படும், இன்னும் ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. புகாரி என்ற கிதாபில் இந்த ஹதீஸ் இருக்குது. இந்த பொருளாதாரம் நம்மள்கிட்ட எவ்வளவுதான் செல்வம் வச்சுருந்தாலும் அந்த செல்வம் நமக்கு தெரியாமலே செலவாகுது. அல்லது நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் செல்வத்தை நம்ம சேர்க்க முடியலை, பணம் நம்ம கையிலே நிற்க மாட்டுது, இப்படி வருது இப்படி போயிடுது அப்படின்னு சொல்லி பணமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு பணத்தில் அதிர்ஷ்டமே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஒரு திக்கரை மட்டும் ஓதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை அவங்களுக்கு பெற்று தருவான். பணம் தீர தீர வந்துக்கிட்டே இருக்கும் நம்மள்கிட்ட. பணம் எப்படி நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லி நம்மளே ஆச்சரியப்படுவோம். இன்னும் நம் நாடிய அனைத்தும் நிறைவேறும். நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ, என்னென்னலாம் நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோமோ, அதை என்னென்னலாம் நம்ம அடையணும்னு நினைக்கிறோமோ, அது அனைத்தையும் இந்த ஒரு பொருளாதாரம் நம்மள்கிட்ட வந்து நாம் அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். நான்காவதாக, இந்த ஒரு திக்கரை ஓதுவதற்கான கிடைக்கக்கூடிய பலன், அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தருவான். சொர்க்கத்தில் நம்ம வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத் தருவான். இன்னும் இந்த உலகத்தில் யார் இந்த ஒரு திக்கரை வளமையாக ஓதிக்கிட்டு வர்றாங்களோ அவர்கள் இந்த திக்கர் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கேட்ட சஹாபாக்கள் அனைவரும், அங்கே உட்கார்ந்திருந்த சஹாபாக்கள் அனைவரும் இந்த ஒரு திக்கரை எப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்களோ அன்றையிலிருந்து மௌத் வரையும் ஓதுறதை விடவே இல்லையா.
அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க சஹாபாக்கள். அப்படின்னா எந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்கராக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை ஒரு சரியான பாதையின் பக்கம் கொண்டு போகிறதுக்கு இந்த திக்கரை விட வேறு எந்த திக்கரையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஆக கண்ணியமான சகோதர சகோதரிகளே, பொருளாதார நெருக்கடி ஏற்படுது, பணம் பிரச்சனை ஏற்படுது, உடனடி பண தேவை ஏற்படுது அப்படின்னா இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையில் இன்னும் உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை தருவதோடு இந்த 4 பலன்களையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பெற்றுத் தருவான். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னு சொன்னால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹு அல் மலிகுல் ஹக்குல் முபீன். இதை ஒரே ஒரு திக்ரு தான். இதை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் 12 முறை 12 முறை ஓதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் 11 முறை 12 முறை 12 முறை ஓதுவோம். நம்ம அனைவரினுடைய வாழ்விலும் அல்லாஹ் தாலா இந்த 4 பலன்களையும் பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.